கர்த்தர் நல்லவர். இன்றைய வசனம்: கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வசனத்தை படித்தவுடனே எதை பற்றி நான் பேசப் போகிறேன் என்பது புரிந்திருக்கும். அதேதான் நீங்கள் நினைக்கின்ற காணிக்கையை பற்றி தான் பேசப் போகிறேன். இன்று அநேகர் காணிக்கை என்றாலே வெறுக்கும் அளவிற்கு ஆகிவிட்டது. ஏனென்றால் அநேக இடங்களில் காணிக்கை குறித்து சில தவறான பேச்சுகளும் நடைமுறைகளும் இருந்து கொண்டு இருப்பதால், ஆஹா கடைசியாக நீங்களும் காணிக்கையை பற்றி பேச வந்துட்டீங்களா என்று நினைக்காதீங்க. அப்படியல்ல, காணிக்கை என்பது கண்டிப்பாகவே தர வேண்டும். அது கர்த்தருக்காக வேலை செய்பவர்களின் பலன். ஒரு நிமிடம் இருங்க. நீங்கள் எனக்கு காணிக்கை கொடுங்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. நான் வேலை செய்து கொண்டே இந்த ஊழியத்தை மூன்றரை ஆண்டுகளாக கர்த்தருடைய கிருபையினால் நடத்தி கொண்டு வருகின்றேன். நான் பாஸ்டரும் அல்ல, முழு நேர ஊழியக்காரனும் அல்ல. உங்களுடைய ஊழியருக்கு காணிக்கையை கொடுங்கள் என்றுதான் சொல்ல வருகின்றேன். அவர் இது பண்றாரு அது பண்றாரு, நாங்கள் ஏன் வீணாக கொடுக்கணும் என்பதல்ல. அவர்கள் ஊழியர்கள் அவருடைய வேலை சரியாக செய்தாலும் தவறாக செய்தாலும் அவர்கள்தான் பதில் சொல்லப் போகிறார்கள். நீங்களோ கொடுக்கின்ற இடத்தில் இருக்கின்றபடியால் நீங்கள் ஏன் கொடுக்கவில்லை என்ற கேள்விதான் வரும். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் என்பதற்கே இடமில்லை. காணிக்கையை உங்களுடைய ஊழியருக்கு கொடுங்கள், தப்பா நினைக்காதீங்க. உங்களிடத்தில் இருந்தால் காணிக்கை கொடுத்தேதான் ஆக வேண்டும். ஆமேன்.